வணக்கம். திமுகவின் 21 வேட்பாளர்களின் ஜாதி, எந்த ஜாதிக்கு அதிக வாய்ப்பு கிடைத்துள்ளது தெரியுமா? வெளியான லிஸ்ட் இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு தேர்தல் களத்தில் ஜாதி மதங்களை கடந்து கட்சிகள் தான் பிரதானமாக அடையாளப்படுத்தப்படுகின்றன. அதே நேரத்தில் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சட்டசபை, லோக்சபா தேர்தல்களில் தொகுதிகளில் பெரும்பான்மை ஜாதியை அடிப்படையாக வைத்து வேட்பாளர்களை தேர்வு செய்வதும் வழக்கம். அந்த வகையில் தற்போதைய லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணியில் திமுக 21 தொகுதியில் போட்டியிடுகிறது. இந்த 21 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அக்கட்சி தலைவரும் முதலமைச்சருமான mk Stalin அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதன்படி திமுக வேட்பாளர்களில் 5 பேர் வன்னியர் ஜாதியை சேர்ந்தவர்கள். அடுத்ததாக முக்குலத்தோர் ஜாதியை சேர்ந்த, அதாவது தேவர், கள்ளர் என 4 பேருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக கவுண்டர் ஜாதியைச் சேர்ந்த 3 பேரை திமுக வேட்பாளராக அறிவித்துள்ளது. அதன்படி திருப்பெரும்புதூர் திமுக வேட்பாளராக களமிறங்கும் DR Balu அவர்கள் தேவர் சமூகத்தைச் சேர்ந்தவர். தூத்துக்குடி தொகுதியில் களமிறங்கும் கனிமொழி கருணாநிதி அவர்கள் இசைவேளாளர். நீலகிரி தொகுதியில் களமிறங்கும் ஆ ராசா அவர்கள் தலித். மத்திய சென்னை தொகுதியில் களமிறங்கும் தயாநிதி மாறன் அவர்கள் இசைவேளாளர். அரக்கோணம் தொகுதியில் களமிறங்கும் எஸ் ஜெகத்ரட்சன் அவர்கள் வன்னியர். வடசென்னை தொகுதியில் திமுக வேட்பாளராக களமிறங்கும் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள் நாயுடு. தென்சென்னை வேட்பாளராக களமிறங்கும் தமிழிசை தங்கபாண்டியன் அவர்கள் தேவர். காஞ்சிபுரம் தொகுதியில் களமிறங்கும் க செல்வம் அவர்கள் தலித். வேலூர் தொகுதியில் களமிறங்கும் கதிரானந்த் அவர்கள் வன்னியர். தர்மபுரி தொகுதியில் களமிறங்கும் வழக்கறிஞர் ஆ மணி அவர்கள் வன்னியர். திருவண்ணாமலையில் களமிறங்கும் CN Annadurai அவர்கள் அகமுடைய முதலியார். ஆரணி தொகுதியில் திமுக வேட்பாளராக களமிறங்கும் தரணிவேந்தன் அவர்கள் வன்னியர். கள்ளக்குறிச்சி தொகுதியில் களமிறங்கும் மலையரசன் அவர்கள் பார்க்கவர். சேலம் தொகுதியில் களமிறங்கும் TM Selvaganapathi அவர்கள் வன்னியர். ஈரோடு தொகுதியில் களமிறங்கும் KE Prakash அவர்கள் கவுண்டர். கோவை தொகுதியில் களமிறங்கும் கணபதி பி ராஜ்குமார் அவர்கள் கவுண்டர். பொள்ளாச்சி தொகுதியில் களமிறங்கும் கே ஈஸ்வரசாமி அவர்கள் கவுண்டர். பெரம்பலூர் தொகுதியில் களமிறங்கும் அருணேரு அவர்கள் ரெட்டியார். தஞ்சாவூர் தொகுதியில் களமிறங்கும் முரசொலி அவர்கள் கள்ளர். தேனி தொகுதியில் களமிறங்கும் தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் கள்ளர். தென்காசி தொகுதியில் களமிறங்கும் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் தலித். தமிழ்நாடு தேர்தல் களத்தை பொறுத்தவரை ஜாதி மதங்களை கடந்து கட்சிகள் தான் பிரதானமாக அடையாளப்படுத்தப்பட்டாலும் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சட்டசபை, லோக்சபா தேர்தல்களில் தொகுதிகளில் பெரும்பான்மை ஜாதியை அடிப்படையாக வைத்து வேட்பாளர்களை தேர்வு செய்து வருகின்றனர் என்பதும் மறுக்க முடியாத ஒன்று. இதற்கிடையே வரும் லோக்சபா தேர்தலில் 40க்கு 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற முனைப்பில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான mk Stalin அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.